திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
இந்த வகுப்புல ஞானசம்பந்தருடைய தேவார பாடல் ஒண்ணு பார்க்கலாம். திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில ஞானசம்பந்தர் பாடின பாட்டு. ஏற்கனவே நம்ம ஆஹ் திருவண்ணாமலை பாட்டு ஒண்ணு கத்துன்னு இருக்கோம். என்ன பாட்டு?
வட்டனை மதிசூடிய
ஆஹ் மதிசூடியை, வட்டனை மதிசூடியை. அது யார் பாட்டு?
அப்பர்.
உம் இப்ப இன்னைக்கு வந்து அதே திருவண்ணாமலை கோவில சுவாமிய ஞானசம்பந்தருடைய பாடல் ஒண்ணு நம்ம இப்ப பார்க்கலாம். உண்ணாமுலை உமையாளோடும்
உண்ணாமுலை உமையாளோடும்
உடனாகிய ஒருவன்
உடனாகிய ஒருவன்
உண்ணாமுலை உமையாளோடும்
உண்ணாமுலை உமையாளோடும்
உடனாகிய ஒருவன்
உடனாகிய ஒருவன்
பெண்ணாகிய பெருமான்மலை
பெண்ணாகிய பெருமான் மலை
திருமாமணி திகழ
திருமாமணி திகழ
மன்னார்ந்தன அருவி திரள்
மன்னார்ந்தன அருவித்திரள்
மழலை முழவு அதிரும்
மழலை முழவு அதிரும்
மன்னார்ந்தன அருவி திரள்
மன்னார்ந்தன அருவித்திரள்
மழலை முழவு அதிரும்
மழலை முழவு அதிரும்
அண்ணாமலை தொழுவார்
அண்ணாமலை தொழுவார்
அண்ணாமலை தொழுவார் வினை
அண்ணாமலை தொழுவார் வினை
வழுவா வண்ணம் அருமே.
வழுவா வண்ணம் அருமே.
இது ஞானசம்பந்தர் வந்து அண்ணாமலை திருவண்ணாமலையில பாடினார் இந்த பாட்டை. என்ன சொல்றார்? உண்ணாமுலை, உண்ணா அந்த அம்பாள் பேர் என்னது? உண்ணாமுலை. அந்த அம்பாளை வணங்கி நமக்கு அந்த இது கிடைச்சதுன்னா நம்ம உலகத்துல பிறக்கவே மாட்டோம், பிறவியே கிடையாது அப்படின்னு. அதனாலதான் உண்ணாமுலை. உண்ணாமுலை உமையாளோடும் அவன் அந்த அம்பாளோட இருக்கிற சிவனே, உமா உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண். அந்த அம்பாளை இடது பாகத்துல வச்சுட்டு இருக்கிறனால அவன் பெண்ணாயிட்டானா. பெண்ணாகிய பெருமான் மலை. திரு திருவண்ணாமலையில கோவிலை தவிர அந்த மலை தான் கோவில், மலை தான் சிவனே. அந்த மலையை வந்து எல்லாரும் கிரிவலம் வருவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? எதனால? மலை தான் சிவன், சிவன் தான் அப்படி மலையா இருக்கார் அப்படின்னு அப்படின்னு நம்பிக்கை, நம்மளோட நம்பிக்கை. அப்போ பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி, அவனோட மேனி தான் அப்படி மலையா இருக்கு. மன்னார்ந்தன அருவித்திரள், அந்த மலையே பெரிய மண மணலால ஆனது தானே, மணல் கல்லு. அந்த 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 இடத்துல இருந்து உற்பத்தியான அருவி எப்படி அப்படியே முழங்கறதான், அப்படியே அந்த சத்தம், மழலை முழவு அதிரும், அந்த மழலை சத்தம், அந்த சத்தம் மென்மையான அருவி சத்தம். அந்த அந்த மலையிலேருந்து உற்பத்தியார அந்த அருவியை கூட அவரு ஆஹ் வர்ணிக்கிறார். அண்ணாமலை தொழுவார் வினை, அந்த மாதிரி உள்ள மலையை, மலையான சுவாமியை தொழுவார், தொழுவாருடைய வினைகள் பாவங்கள் எல்லாம் நம்மை பற்றாது நீங்கும். அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அதுதான் அது அர்த்தம். நான் இப்ப அந்த பாட்டை முழுமையா பாடுறேன். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன், உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன், பெண்ணாகிய பெருமான், பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அருவி திரள் மழலை முழவு அதிரும் மன்னார்ந்தன அருவி திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அடுத்த வகுப்புல இன்னொரு தேவார பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.